தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான sholinghurஶ்ரீ லட்சுமி நரசிம்மர் சுவாமி திருக்கோவிலில் பொங்கலை முன்னிட்டு பக்தோஜித பெருமாள் பார்வேட்டையில் சுவாமி 20க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு சென்று பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கிராமங்கள் தோறும் பக்தர்கள் கற்பூர ஆரத்தி காண்பித்து சுவாமியை வழிபட்டனர். 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான சோளிங்கர் அருள்மிகு ஶ்ரீ லட்சுமி நரசிம்மர் சுவாமி திருக்கோவிலில் தினம்தோறும் பூஜைகள், உற்சவங்கள், தெப்பம், தேர் திருவிழா, திருக்கல்யாண வைபவங்கள் என ஆண்டு முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். வயது முதிர்வு மற்றும் மாற்றுத்திறனாளிகள் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்ய முடியாத பக்தர்கள் வேண்டுதலை ஏற்ற சுவாமியே பக்தர்களுக்காக மாட்டுப்பொங்கல் அன்று நேரடியாக கிராமங்கள் தோறும் சென்று பக்தர்களுக்கு காட்சி தந்து அருளாசி வழங்குவார் என்பது ஐதீகம். அதேபோல் மாட்டுப்பொங்கல் அன்று மங்கள வாத்தியங்களுடன் முழங்க பக்தோஜித பெருமாள் சுவாமி திருவள்ளூர் மாவட்டமான எறும்பி, சின்ன நாகப்பூண்டி, மூங்கிலேரி, பெல்லவாரி கண்டிகை, பெரிய நாகப்பூண்டி, வீரகோவில் மூட்டூர், கங்கம்மாபுரம், ஏரிக்குப்பம், பாலாபுரம், தாமினேரி உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் ஏற்பாடு செய்யப்பட்ட மண்டகப்படி எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள்பாலித்தார். வீடுதோறும் பக்தர்கள் சுவாமிக்கு கற்பூர ஆரத்தி காண்பித்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மூங்கிலேரி கிராமத்தில் கோயம்புத்தூர் தொழிலதிபர் ஜெய்சங்கர், ஜோதி, பிரியா குடும்பத்தாரின் சார்பில் மண்டகப்படி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பெல்லவாரி கண்டிகை கிராமத்தில் பெங்களூர் தொழிலதிபர் லோகநாதன், சுஜாதா குடும்பத்தாரின் சார்பில் மண்டகப்படி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. எறும்பி கிராமத்தில் பெங்களூர் தொழிலதிபர் பூபாலன் குடும்பத்தாரின் சார்பில் மண்டகப்படி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.